அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel All is well my dear. அல்ஹம்துலில்லாஹ்.
வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிருக்கும், ஆனால் அதில் ஒரு நிறைவு இருக்காது. அப்படிப்பட்ட நிறைவு வேணும்னா அது அல்லாஹ்கிட்டேருந்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம வல்ல ரஹ்மான்கிட்ட கேட்கும்போது நமக்கு கிடைச்ச அத்தனை விஷயங்கள்லையும் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அது மன திருப்தியும் அதில் ஏற்படுத்தி தருவான். அதற்கான துவா இன்னைக்கு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக்லி ஃபீஹி வஹ்லுஃப் அலா குல்லி காயிபத்தின் லீ பிஹைர். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக்லி ஃபீஹி வஹ்லுஃப் அலா குல்லி காயிபத்தின் லீ பிஹைர். அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக்லி ஃபீஹி வஹ்லுஃப் அலா குல்லி காயிபத்தின் லீ பிஹைர். யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுத்ததை கொண்டு என்னை திருப்தியுறச் செய், அதில் எனக்கு நீ பரக்கத் செய். என்னுடைய உடைமைகளில் எது என்னிடமிருந்து தவறிவிட்டதோ அதற்கு பகரமாக எனக்கு சிறந்ததை வழங்கு. சுபஹானல்லாஹ். இந்த துவாவை திருப்பி நான் ஓதுறதுக்காக சொல்கிறேன், எப்படின்னு பாருங்க. அல்லாஹும்ம கன்யானி பிமா ரஸக்தனி வபாரிக்லி ஃபீஹி வஹ்லுஃப் அலா குல்லி காயிபத்தின் லி பிஹைர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த துவாவை தினம் தினம் கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு கொடுத்தது அனைத்திலிருந்தும் திருப்தி உறச் செய்வான். ஆமீன்.
இன்னும் சில சில துவாக்களை சில சில சந்தர்ப்பங்களில் ஓதுறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். மரணத்திற்கு நிகரான துன்பத்தின் போது அல்லாஹும்ம அஹீனி மா கேனத்தில் ஹயாத்து ஹைரன் லி வதவஃபனி இதா கேனத்தில் வஃபாத்து ஹைரன் லீ. இறைவா, வாழ்வது எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை வாழச் செய், மரணம் எனக்கு நல்லதாக இருந்தால் மரணிக்கச் செய். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அனைத்து வகையான துன்பங்களின் போதும் லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் அலீம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை. அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவமும் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அர்ஷ் ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை.
இந்த துவாவை அனைத்து வகையான துன்பங்களின் போதும் ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோயாளியை நம்ம விசாரிக்க சென்றா அல்லாஹும்ம ரப்பன் நாசி அல்ஹிபில் பஅஸ இஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்கி குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உனது குணப்படுத்துதலை தவிர வேற குணப்படுத்துதல் இல்லை. நோயை மீதம் வைக்காத வகையில் முழுமையாக குணப்படுத்து. இத நோயாளியை விசாரிக்க செல்லும் போது நம்ம இந்த துவாவை ஓதணும். ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வ அக்ரிம்னா வலா துஹின்னா வ அத்வினா வலா தஹ்ரிம்னா வ ஆசிர்னா வலா துஆசிர் அலைனா வர்லினா வர்ல அன்னா. அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வ அக்ரிம்னா வலா துஹின்னா வ அத்வினா வலா தஹ்ரிம்னா வ ஆசிர்னா வலா துஅசிர் அலைனா வர்லினா வர்ல அன்னா. யா அல்லாஹ், உன் அருட்கொடைகளை எங்களுக்கு அதிகப்படுத்துவாயாக, எங்களுக்கு குறைத்து விடாதே. எங்களை கண்ணியப்படுத்துவாயாக, எங்களை இழிவுபடுத்தி விடாதே. உனது அருட்கொடைகளை எங்களுக்கு தந்தருள்வாயாக, உன் அருளை பெறாத துர்பாக்கியவான்களாக எங்களை ஆக்கிவிடாதே. உன் அருளை பெற எங்களை தேர்ந்தெடுப்பாயாக, பிறரை எங்களை விட தேர்ந்தெடுக்காதே. எங்களை பொருந்திக் கொள்வாயாக, இன்னும் எங்களை தொட்டும் அமல்களை பொருந்திக் கொள்வாயாக. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வ அக்ரிம்னா வலா துஹின்னா வ அத்வினா வலா தஹ்ரிம்னா வ ஆசிர்னா வலா துஆசிர் அலைனா வர்லினா வர்ல அன்னா. இந்த துவாவை தினம் தினம் ஓதுங்க. ரஹ்மான் நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையுமே தந்தருள்வானாக. ஆமீன். இது போல பல துவாக்கள் அரபியில தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.